அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, ஒரு ஜாதகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்த்த உடனே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அவர்கள் வந்து ஒரு தெளிவானவர்களா, சொல்கிற பேச்சை கேட்பாங்களா, இல்லை வந்து அவங்க பேசுனதை தான் பேசிகிட்டு இருப்பாங்களா, இதை வந்து நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிடணும். பார்த்தோன்னே தெரியணும். ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்தால் இப்போ நமக்கே நம்ம தெரியணும், நம்ம லூஸாக நம்ம பிரில்லியண்ட்டான்னு தெரியணும். சில பேர் வந்து என்ன சொன்ன, நம்மளை அவன் என்ன பிரில்லியண்ட்டுன்னே நினச்சிட்டே இருப்பான். ஆனால் வந்து நான் வந்து ஒரு பெரிய பிரில்லியண்ட்டு, என்னை விட்டால் யாருமே கிடையாது. இப்போ நானே சொல்ல மாட்டேன் என்னை விட்டால் யாரும் கிடையாது. என்னை விட ஒரு பெரிய கெட்டிக்காரன் இருக்கலாம். எல்லாத்தையும் விட பெரிய கெட்டிக்காரன் யாருன்றா கடவுள் தான். அவர் நினச்சா 10 நிமிஷத்தில் வந்து நமக்கு என்ன வேணாலும் செய்வார். அவர் நினச்சா 10 நிமிஷத்தில் வந்து என்ன சொன்ன, நம்மளை சூறையாடக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. இதை எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய உண்மையான நிலை. இதுக்கு யார் வந்து காரிய கர்த்தா அப்படின்னா சனி தான். அப்போ சனி நின்ற இடத்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இன்றைக்கி சனி நின்ற இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிடணும். அப்போ சனி நின்ற இடத்த பற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, நாம் வந்து தெரிஞ்சு என்ன சார் செய்ய போகிறோன்னா அதுக்குள்ளே தான் விஷயமே இருக்குது. அப்போ சனி வந்து யாராருக்கு எங்கெங்கே நிற்கக்கூடாது. இது கர்ம ஜாதகம்னு ஒன்று சொல்லி, அது வந்து பொதுவாக ஒரு டாப்பிக்கில் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அதை பேசிட்டு வந்து அதுக்கு பிறகு வந்து இந்த மக்களுக்கு அது சார்ந்த விஷயம் வந்து புரியவே மாட்டேங்குது. அதுக்கடுத்து என்ன வருது என்ன வருது அப்படின்னு பார்க்க இருக்கிற விஷயமே அதுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, சனி நின்ற இடம் உங்களுக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டாப்பிக்கை பார்த்துடுங்க. சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணம், லக்கணம்னா வந்து என்ன செய்யுது, ஸ்திரலக்கணம் சரலக்கணம் உபயலக்கணம்னு எதுவுமே கிடையாது. ஒன்லி லக்கணம். லக்கணத்தில் சனி இருந்தால் அவனுக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை இல்லை. 4ஆம் இடத்தில் சனி இருந்தால் அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. 7ஆம் இடத்தில் சனி இருந்தால் அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. இது முதல் கோர்வை, இது முதல் அமைப்பு.
இந்த லக்கணத்தில் சனி இருந்தாலும், 4ஆம் இடத்தில் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சனி இருந்தாலும், 7ஆம் இடத்தில் சனி இருந்தாலும், 10ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் இவர்களை யாரும் நீங்கள் திருத்துவதற்கு முயற்சிக்காதீர்கள். திருத்துவதற்கு முயற்சிக்காதீங்க. அதற்கடுத்து கடகத்தில் யாருக்கு சனி இருந்தாலும் அவர்களை போய் நீங்கள் திருத்த போகாதீங்க. உங்களை வந்து பைத்தியாரன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவன் கிடக்க அவன் பைத்தியாரன் அப்படின்பா. காலையில் நம்மகிட்ட ஒன்று பேசிகிட்டு இருந்திருப்பான், சாயந்தரம் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னா நான் இங்கே இருக்கேம்மா. இதுதான் கடகத்தில் இருக்கின்ற சனிக்கு உண்டான மரியாதை. இது பிறப்பு. இதை வந்து நம்ம யாரையும் குறை செய்ய, ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அவங்கவுங்க அவங்கள தெரிஞ்சுக்கிடணும், பழகுற நம்ம வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிடணும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 சனி இருக்கக்கூடாது. அதற்கடுத்து கடகத்தில் சனி இருக்கக்கூடாது. 4 உபயராசி ஆகிய மிதுனம் கன்னி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசு மீனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருக்கக்கூடாது. இவர்கள் எப்பயுமே பிடிவாத குணமுடையவர்கள். பிடிவாத குணமுடையவர். இவர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நான் ஒரு ஜாதகம் பார்க்குறேன். அந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசுல சனி 35 வயசில் வந்து விடோ. 35 வயசில் விடோ. எப்படி விடோனாங்க? புருஷன் வந்து தற்கொலை பண்ணிட்டான், சாதாரண சின்ன விஷயத்திற்கு. அப்போ இதில் பெரிதாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன சொல்கிறான்னா, உபயராசியில் வந்து சனி இருந்தால் அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. உபயராசியில் சனி இருந்தால் பெரிய VVIP எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கூமுட்டை ஆகிடுவான். உபயராசியில் சனி இருக்கக்கூடாது சார். அது வந்து நம்ம வந்து நிர்ணயிக்கக்கூடியது விதி இல்லை இல்லையா? இப்போ நம்ம நிர்ணயிக்கக்கூடியது இல்லை. இப்போ நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா நமக்கு சனி நல்லா இருக்கு, சனி நல்லா இருக்கு. அப்போ இந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உபயராசி, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜாதகம் 45 வயது தான் ஆகிறது. சனி தசை. சனி வந்து என்ன சொன்னா கன்னியில் சனி, கன்னியில் சனி. அப்போ விடாய் வந்து ஒரு மாதம் கூட இன்னும் ஆகலை. காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கேயோ வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறா ஒரு டேரிங்னஸ் இருக்குது. என்ன காரணம்னா, ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எல்லோரும் என்ன சார் இப்படியெல்லாம் குறை சொல்கிறீங்க அப்படின்னு. நான் குறைலாம் சொல்லலை. என்ன காரணம்னா, நான் நிறைய அனுபவிச்ச பிறகு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இந்த உபயராசி என்பது என்ன? உபயராசி என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு என்னது? 3 6 9 12. அப்போ உபயராசி என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு 3 6 9 12. அப்போ இந்த 3 6 9 12 என்பது ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்கப்பட்டுள்ளது? அபோக்லியஸ்தானம். அபோக்லியஸ்தானம் என்று சொன்னால் போராட்டம் தான். அபோக்லியஸ்தானம் என்பது போராட்டம், பிரச்சனை, நிம்மதியின்மை. அப்போ இந்த அபோக்லிய ஸ்தானங்களில் வந்து சனி இருக்கின்றவர்களையெல்லாம் பாருங்கள், அவர்களுக்கு ஒரு மன நிம்மதி இருக்காது. அவர்களுக்கு மன நிம்மதி இருக்காது. அதாவது வந்து ஒரு முடிவை வந்து என்ன சொல்கிறான்னா தெளிவாக அவர்களால் எடுக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் சந்தேகம், எப்போ பார்த்தாலும் சந்தேகம் என்பது என்ன சார்? அறிவிலும் சந்தேகம், எதுலையும் போய் மாட்டிக்கிறது. அப்போ அபோக்லிய ஸ்தானங்கள் என்பது, அபோக்லிய ஸ்தானம் என்பது காலபுருஷனுடைய 3 6 9 12 என்பது அபோக்லிய ஸ்தானம். அந்த அபோக்லிய ஸ்தானத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருக்கின்ற ஜாதகங்களை எல்லாம் பாருங்க. இங்கே எல்லாருமே 99% 90% ஜோதிட அறிவு வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கிறது. ஆனால் எப்படி வந்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா, இனிப்பை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்து என்ன கொட்டையை தூர போடணுங்கிற இந்த விதியை யாரும் சொல்லி அதாவது உண்மையான ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தத்துவார்த்த ரீதியாக சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க மாட்டேன், நான் சொல்லித்தர மாட்டேன். என்ன காரணம்னா, அதாவது வந்து சில கர்மாக்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம பாட்டுக்கு கோடிட்டு காட்டிட்டு போயிடுவான், அவன் பாட்டுக்கு ஒன்று செஞ்சுட்டு போயிடுவான். யாரை நம்புவது? எந்த சீடனை நாம் நம்பி வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டுவது? எந்த சீடனாவது குருவுக்கு வந்து துரோகம் பண்ணாத சீடனை ஒருவனை காமிங்க. எல்லாமே குருவை காட்டி கொடுத்த சீடர்களாக தான் இருப்பான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம், அதாவது வந்து மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருந்தால் அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா அவர்களை நாம் திருத்த முடியாது. இது ஆணாக இருந்தாலும் பண்ணாத, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளை எடுத்து பாருங்கள், அது அபோக்லிய ஸ்தானம். சரியா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்தில் சனி இருந்தால், லக்கணத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்து 4ஆம் இடத்தில் ஒரு பையனுக்கு சனி, நல்ல பையன். ஆனால் அவனை மாதிரி ஃபெய்த்தாக யாருமே இருக்க முடியாது.
கொஞ்சம் ஜோதிடத்துறை நண்பர் தான், ஜோதிடம் படிச்சிருக்கிறான். ஆனால் அவனை வந்து என்ன சொன்னான்னா வச்சு அந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சனி அவனை எல்லாரும் வச்சு செஞ்சுட்டு ஒரு பரிகாரம்னா கூப்பிட்டு போவாங்க. அவனுக்கு வந்து ஒரு 5000 4000 கிடைக்கும் அப்படின்னோடனே அவன் என்ன செய்வான், போவான். போய் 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 என்ன சொல்கிறான்னா, ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் அவனுடைய உடலில் பிணிசாடி விட்டது. பிணிசாடின பிறகு வந்து என்ன சொன்னான்னா, அதற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா, அவன் வந்து என்ன சொன்னான்னா, அவனுக்கு ஒரு கெத்து இருக்கும்போது வரைக்கும் வந்து என்ன செஞ்சிட்டான், அந்த 4ஆம் இடத்து சனி வந்து குருவை நாடி வரலை. அவன் விழுந்த பிறகு எங்கே போய் வச்சான், மூக்குக்குள்ளே கொண்டு வச்சான். மூக்குக்குள்ளே சதை வளர்ந்து மூச்சு விட விட முடியாமல் இறப்பின் தருவாய்க்கு போனான். அதுக்கு பிறகு தான் வந்தான். வந்தவொடனே சொன்னேன், எப்பா பல பேருடைய கர்மா அவன் நீ வாங்கிட்ட. அதாவது வந்து இங்கேருந்து ஒரு ஜோசியர் என்ன செய்வார்னா, அங்கே ராமேஸ்வரத்துக்கு வந்து பரிகாரத்துக்குன்னு சொல்லுவார். இவர் கூட போவார். அவர் 50,000 1 லட்சம் வாங்கிக்கிடுவார். இவருக்கு வெறும் 5000 கொடுப்பார். இதை இவர் வாங்கி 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 என்ன சொன்னான்னா, ஜோதிடர் ஒரு இடத்துல உட்காந்துக்கிடுவார். இவன் போய் என்ன சொன்னான்னா, அந்த பார்ட்டிகளுக்கு கூட போய் இருந்து சம்பிரட்சை எல்லாம் பண்ணி நீட் பண்ணி கூட இருந்து வந்து வருவான். அப்போ என்ன சொல்கிறான்னா, இவனுக்கு அந்த கர்மா பிடித்து விட்டது. யார் யாருக்கெல்லாம் கர்மா பிடிக்குன்னு சொல்லிடுறேன். 1 4 7 லக்கணத்திற்கு 1 4. நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து சரலக்கணத்திற்கு 1 4 7 10ன்னு தயவுசெய்து யாரும் நீங்கள் எடுக்கவே வேண்டாம், அதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா சரலக்கணத்தில் பிறந்தவனுக்கு வந்து 1 4 7 10 சனி இருந்தால் தான் பிரச்சனை. சரலக்கணத்தில் போய் பிறக்காதவனுக்கு போய் வந்து கடகத்தை தவிர மற்ற இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் சனி உச்சமானாலும் சரிதான், அதற்கடுத்து மகரத்தில் சனி ஆட்சி பெற்றாலும் சரிதான், மேசத்தில் வந்து என்ன சனி நீசமானாலும் அவன் வந்து வெல்விசர சூப்பராக இருப்பான். ஏன்னா எடுக்கக்கூடிய கிரகம் நீசமாயிருச்சுன்னா வந்து என்ன செய்யும், ஒன்றும் செய்யாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, லக்கணம், உன்னுடைய லக்கணம் எங்கே நிற்கிறதோ, உபயமா உபயத்துக்கு 1 4 7 10, ஸ்திரமா ஸ்திரத்துக்கு 1 4 7 10, சரமா சரத்துக்கு 1 4 7 10. இதான் லாஜிக். இதில் எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் உபயராசியில் வந்து சனி இருக்கக்கூடாது, கடகத்தில் சனி இருக்கக்கூடாது, இவ்வளோதாங்க. இதில் இருந்தவர்கள் பூரா என்ன சொல்றான்னா, அவர்களால் அவர்களை திருத்திக் கொள்ள முடிவதில்லை, அவர்களால் அவர்களை திருத்திக் கொள்ள முடிவதில்லை. திருத்திக் கொள்ள முடியாமல் என்ன சொல்றான்னா வந்து தன்னை திருத்த முடியாமல் என்ன சொல்றான்னா பிறரை குறை சொல்லி கொண்டிருப்பான், தேடுவான், இங்கிருந்து அங்கே தேடுவான், அங்கிருந்து இங்கே தேடுவான், எல்லா இடத்துலையும் தேடுவான்.
எல்லா இடத்துலையும் தேடுவான். எல்லா இடத்துலையும் தேடி வந்து என்ன சொல்கிறான்னா அவனுக்கு திருப்தியே வராது. அதனால தான் நான் இப்போ ஜாதகங்கள் வந்தாலுமே என்ன சொல்கிறான்னா வந்து முதலில் எடுக்கப்படுவது என்ன சொல்கிறான்னா வந்து ஐயா இவன் வந்து என்ன சொன்னபடி கேட்பானா, முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். சொன்னபடி கேட்காமல் வந்து நம்ம வந்து ஒரு பரிகாரத்தை வந்து ரெடி பண்ணி செஞ்சு என்ன சொல்கிறான்னா அவன் நாளைக்கு நம்ம குறை சொல்லிடக்கூடாது. ரெண்டாவது, இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இடத்தில் சனி இருக்கிறவர்கள் தன்னை வந்து ஒரு பெரிய மேதாவி கணக்காகவே நினச்சி விடுவாங்க. நினச்சிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா பெரிய குழியில் போய் என்ன சொல்கிறான்னா ஒரு விஷயம், சனிக்கு யானைக்கும் சம்மந்தம் உண்டு இல்லை, சனிக்கு யானைக்கும் சம்மந்தம் உண்டு. அப்போ சனி என்று சொல்லக்கூடிய யானையை வீழ்த்துவதற்கு என்ன செய்வாங்க, அங்கே எங்கே வந்து என்ன சொல்கிறான்னா மலைகளில் என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய குழி தோண்டி அந்த குழிக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா 4 கம்புகளை 5-6 கம்புகளை கூர்க்க வச்சு இலைதலைகளை மேலே போட்டு மூடிடுவாங்க. அப்போ இலைதலைகளை வந்து என்ன சொன்னான்னா மேலே போட்டு மூடினோடனே இது என்ன செய்யும்னா இந்த யானை என்ன செய்யும், இதே அமைப்பு தான் அந்த கரசை கரணத்தில் போய் பிறந்தவங்க பூரா வந்து என்ன சொன்ன எங்கேயாவது மாட்டிட்டு முழிப்பான். என்ன காரணம்னா அவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த யானையோடைய தோஷம் உண்டு. இலைதலைகளை போட்டு மூடி வச்சிருப்பான். இது போய் என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு இறை கிடைத்து விட்டது என்று சொல்லி உள்ளவை இறங்கிடும். உள்ளவை இறங்கி பொதுக்குன்னு விழுந்துடும். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தந்தத்துக்காக சோழியை முடித்து நீட் பண்ணிட்டு போயிடுவான். இதுதான் உண்மையான சனி. அப்போ இந்த ஆதிபத்தியமுடைய இந்த நபர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய போராட்டத்தில் இருக்கிறார். 1, 4, 7, 10, 10 இருக்கிறவன் என்ன செய்வான் தெரியுமா? தொழில் நிமித்தமாக எங்கேயாவது கொண்டு போய் மாட்டி விட்டுரும். 10ஆம் இடத்தில் இருக்கிற சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து சனி இருக்கின்ற இடத்தை பெருமை பேசாதே அப்படிங்கிறான். சனி இருக்கிற இடத்துல போய் பெருமை பேசாத, ஏன்னா சனி இருக்கின்ற இடத்த பெருமை பேசினா அது உன்னை சிறுமையாக்கி விட்டுரும் அப்படிங்கிறான். அப்போ யார் ஒருவருக்கு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்யணும்னா வீட்டோடு வந்து என்ன சொல்கிறான்னா வாரா வாரம் வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரியும் வெளியிடத்தில் வந்து தங்காத ஒரு சூழ்நிலையில் உத்தியோகம் பார்த்தான்னா இவன் தப்பிச்சான். இல்லைன்னா இன்னொரு வீட்டுக்கு வந்து என்ன இன்னொரு குடும்பத்தில் வந்து இவன் நட்பாக பழகி அந்த குடும்பத்தில் போய் வந்து என்ன சொல்லணும் உறவு கொள்ள வேண்டிய ஒரு நிலை வரும். இது ஆணுக்கும் ஒன்று தான் பெண்ணுக்கும் ஒன்று தான், எவனாலையும் மாற்ற முடியாது. அப்படி யாராவது ஒருத்தர் நான் அந்த மாதிரி 10ஆம் இடத்துல எனக்கு சனி இருக்குது, நான் என்னுடைய காலத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஜெனூனா அந்த நீ முண்டை வீட்டுக்கு தானே ரெண்டாவது பண்ண போகிறேன், நீ உண்ட வீட்டுக்கு தான் ரெண்டாவது பண்ண போகிற, இதை வந்து நீ மாற்றியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த காலத்தை வந்து அவன் மாட்டி விடுவான். ஏன்டா சனி இப்படி பற்றி பேசுகிறாருன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் பூரா அனுபவம். இந்த அனுபவத்தை வந்து என்ன சொல்கிறேன், நான் பகிர்ந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் 4 பேர் வைவீங்க, அதை பற்றி எனக்கு கவலையெல்லாம் கிடையாது. ஆனால் ரகசியமாக அதை படித்து பார்த்து நமக்கு இப்படி இருக்கிறதா என்று பார்க்கும்போது நீங்கள் அப்படித்தான் இருப்பீங்க, அப்படித்தான் இருக்கும். உபயத்தில் இருக்கின்ற சனி என்ன செய்கின்றான் என்று சொன்னால் இல்வாழ்க்கையை கெடுத்து விடுகிறது. இளம் வயது விதவை, கணவன் மனைவி பிரிவு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் தனுசில் சனி, தனுசில் சனி. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த தனுசில் சனி இருக்கின்ற குழந்தை 35 வயசில் வந்து கணவரை பிரிந்து, 15 வயசு 12 வயசில் பையன் இருக்கான். சொல்கிறோம், நம்ம கூப்பிட்டு சொல்லுவோம், அம்மா நீ வேலை பார்க்குற கவனமாக இருடா, வேண்டாண்டா உனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்னோம்னா, சரிங்க சார் சரிங்க சார். எவனாச்சும் ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன பண்ணிடுறான், விட்ட போட்டுடுறான். விட்ட போட்ட உடனே என்ன நடக்குது, அது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு ரகசியமாக வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடும். நேராக அவன் பொண்டாட்டி வந்து இவன் வீட்டுக்கு வந்துடுறான். இதுக்கு பிறகு நம்ம மாட்டிக்கிட்டேன் சார், தயவுசெய்து ப்ளீஸ் சார் என்னை காப்பாற்றி விடுங்க அப்படின்ன பிறகு அதுக்கு சில வழிமுறைகள் சொல்லி இப்படி இப்படி போ, இனிமேல் வராது, இனிமேல் வராமல் இருக்கிற அளவுக்கு நடந்துக்கம்மா, இல்லைன்னா புருஷன் கூட போய் சேர்ந்துரு அப்படின்னா எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது சார். இந்த பாருங்கள், இந்த உபயத்தில் இருக்கிற சனியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. உபயராசியில் அபோக்கிலிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் வந்து இது அபோக்கிலிய ஸ்தானங்கள். காலபுருஷனுக்கு அபோக்கிலிய ஸ்தானமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த அபோக்கிலிய ஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக நடத்த விட மாட்டேங்கிறார். ஒரு வீட்டில் ரெண்டு பேருக்குமே என்ன சொல்கிறான்னா உபய ராசியில் வந்து சனி, இதுவும் ஒத்து போக மாட்டேங்குது, அதுவும் ஒத்து போக மாட்டேங்குது. இது ரெண்டுமே என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டும் செகுடு. ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்ற, ஒரு செகுடு இருந்தால் இன்னொருத்தர் காது கேட்குறப்பல இருந்தால் என்ன நடக்கும், ஓகே ஜாடை ஓட்டுனாலும் இருக்கேன். இது ரெண்டுமே வந்து ஊமையாக இருக்குது, காதும் கேட்க மாட்டேங்குது. அப்போ இது ரெண்டுமே திறந்தலை. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா இல்லற வாழ்க்கை நடக்காமல் உட்காந்துருக்காங்க ஐயா, இல்லற வாழ்க்கை நடந்தாமல் இருக்காங்க. இது வேற வழி இல்லை. ஏன்னா அங்கே வெளியில் போனால் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே விட்டுட்டு நீ போடின்னு அனுப்புனா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நீயும் நானும் இருப்போம், நான் உழைச்சி போடுறேன், சோறை பொக்கி போடு, நீ அந்த ரூமில் போடு, நான் இந்த ரூமில் போடுன்னு எனக்கு தெரிஞ்சு வந்தேன் சார். 10 வருஷமாக இருக்கான். இது உபயராசியில் சனி இருக்கின்ற ரெண்டு பேருமே. அதனால் என்ன செய்யலாம்னா இதுக்கு தீர்வு சொல்கிறேன். உங்களுடைய குழந்தை உபயராசியில் வந்து சனி இருக்க பிறந்து விட்டதா, உபயராசியில் சனி இருக்க பிறந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாது, லக்கணத்துக்கு 1 4 7 10 இருக்கக்கூடாது, உபயராசியில் சனி இருக்கக்கூடாது, கடகத்தில் சனி இருக்க இல்லாத ஜாதகத்தை பார்த்து இணைங்க. அவன் என்ன செய்வான்னா வந்து வர்றவன் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த டூப்ளிகேட் ஜாதகத்தை இழுத்து கொண்டு போயிடுவான், உறுதியாக இழுத்து கொண்டு போயிடுவான். காரணம் வந்து அவனுக்கு விவரம் தெரியும், விவரம் தெரிஞ்சுன்னு இழுத்து கொண்டு போயிடுவான். அப்போ இன்றைக்கி இருக்கிற இந்த சமூக அவல நிலையில் வந்து இதை வெளிப்படையாக யாரும் பேசாமல் நிறைய விவிஐ பேசலாம் என்ன சொல்கிறேன் மாட்டிட்டு முழிக்கிறான் எனக்கு தெரிஞ்சு. காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா அவங்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம எவ்வளோதான் ஃபுல் பண்ணி சமாதானம் படுத்தினாலும் அவர்களை வந்து என்ன அந்த மனோநிலையை பாதித்து விடும். அதாவது வந்து அபோக்கிலியம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து விவகாரம்னு அர்த்தம். அபோக்கிலியம் என்பது போராட்டம், விவகாரம். இந்த 4 காணர் வந்து இவ்வளோ பெரிய தீமையை செய்யும். 1 4 7 10 என்பது 1 என்பது உன்னுடைய லக்கணத்தை கெடுக்கும், 4 என்பது உன் குடும்பத்தை கெடுக்கும், 7 என்பது உன் மனைவியை கெடுக்கும், இல்லைன்னா கணவரை கெடுக்கும், 10 என்பது உன் தொழிலில் பிரச்சனை வரும். 10ஆம் இடத்து சனி வந்து உன் தொழிலில் பிரச்சனை வரும். அப்போ என்ன சொல்கிறான்னா இருக்கின்ற வாழ்க்கையை வந்து எப்படி செம்மைப்படுத்துவது என்று சொல்லக்கூடாது. அதாவது உயர்ந்த இடத்துக்கு வந்து இந்த 10ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்க உயர்ந்த இடத்திற்கு போயிடணும். ஏன்னா அவன் என்ன செய்வான் தெரியுமா, உயர்ந்த இடத்த கொடுத்துருவான். உயர்ந்த இடத்தை கெடுத்து கொடுத்து உன்னுடைய குடும்பத்தை கெடுத்து விடுவான். இதான் 10ஆம் இடத்து சனி. இதான் 10ஆம் இடத்து சனி. இது எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் உண்மை. அப்போ இதுக்கு வந்து என்ன தீர்வு என்பது ஒரு ஜாதகம் வந்து நான் சொன்ன மாதிரி சனி இருக்க பிறந்த ஜாதகம் இனி இருக்கிறவங்களுக்கு தான். வந்தால் கல்யாணம் முடித்தவங்களுக்கெல்லாம் என்னமே ஒன்றும் செய்ய முடியாது. இனி இருக்கின்ற குழந்தைகளுக்கு சனி நான் சொன்ன இடத்தில் வந்து இருந்தால் அது பிரச்சனைக்குரியது தான். அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கிற ஆதிபத்தியமுடைய மாப்பிள்ளையோ பொண்ணவோ அவர்களுக்கு லக்கணத்துக்கு 1 4 7 10 சனி இல்லாமலும் உபயராசியில் சனி இல்லாமலும் கடகத்தில் சனி இல்லாமலும் பார்த்து கொள்ளுங்கள். இதான் தீர்வு. அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா வந்து டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய ஒரு சனியை வந்து என்ன சொல்கிறான்னா என்னதான் ஜோதிடத்தில் வந்து நம்ம இருந்தாலும் சனி வந்து ஒரு விதத்துக்கு கட்டுப்பட மாட்டேன்னு சொல்ல மாட்டார். சனி வந்து கட்டுப்பட மாட்டேன்னு சொல்ல மாட்டார். இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியை நீங்கள் இந்த மாதிரி நான் உபயராசியில் நான் சனி இருக்க பிறந்தவர்கள், லக்கணத்துக்கு 1 4 7 10 சனி இருக்க பிறந்தவர்கள், கடகத்தில் சனி இருக்க பிறந்தவர்கள், டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே கட்டில் விட்டு கீழே இறங்கக்கூடாது. கட்டிலுக்கு கீழே கால் படுவதற்கு முன்னாடி வடக்க பார்த்து வந்து என்ன சொன்னான், உட்காந்து 108 முறை ஓம் சீம் ஓம் சீம் ரூம் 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 ரூம்னா சுழி போடணும், ரூமில் ரூம், ஓம் சீம் ரூம் ரூம் என்று சொல்லி 108 முறை டெய்லி சொல்லணும். சொல்லி வரும்போது அந்த கர்மாக்கள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, சனியை வந்து என்ன சொல்கிறான்னா சரி பண்ணக்கூடிய சக்தி காலபைரவருக்கு உண்டு. ஏன்னா அவரோட குருட்ட அவர் அடிபணிஞ்சு தான் ஆகணும். அப்போ வளர்பிறை அஷ்டமியும் தேய்பிறை அஷ்டமியும் விரதம் இருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபைரவருடைய வழிபாடு பண்ணும்போது இந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குறைக்கும், ஆனால் முழுமையாக குறைக்காது. இதுதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள கண்டுபிடிக்கப்பட்ட ஆராய்ச்சியின் முடிவு. அப்போ இந்த இடத்தில் வந்து நான் சொன்ன இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா, சனி வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இடங்களில் இருந்தால் அதோடைய உண்மையான சொரூபம் இதுதான். இதை யாராலும் நீங்கள் மாற்ற முடியாது. தாக்கத்தை குறைக்கலாம், ஃபுல்லாக வந்து ரேட்டிவேஷன் பண்ண முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. யாரும் இந்த மாதிரி சனி இருந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு ஒரு மனசில் தோணும், ஆனால் உண்மை இதுதான். இதில் யாரையும் குறை சொல்வதற்காகவோ இல்லை உங்களை வந்து மனம் புண்படுத்துவதற்காகவோ இது சொல்லப்படவில்லை. அதனால் இதற்கு ரெமெடியும் சொல்லியாச்சு. டெய்லி காலையில் வந்து எந்திரிச்ச உடனே கால் கீழே படாமல் பெட்டில் உட்காந்துக்கிட்டு ஓம் சீம் ரூம் ரூம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை டெய்லி இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் சொல்லிட்டு வாங்க. வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து உபவாசம் இருங்கள். மாலை 5 மணிக்கு மேலே சாமியெல்லாம் காலபைரவரை கும்பிட்டு ஒரு மாலை போட்டு 3 நெய் தீபங்களை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து விரதம் விடுங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இதான் சனி இருந்த இடத்தோடைய ஒரு நிலைமை. இந்த நிலைமை இப்படி தான் இருக்கும். இதில் மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.